5வது பெரோடுவா தேசிய அமெச்சூர் கோல்ஃப் போட்டி ஹனாயோ தொடக்கி வைத்தார். அரசாங்க எம்பிகள் பிரதமரின் சிறப்பு மானியத்தை 1.7 மில்லியன் ரிங்கெட் முதல் 2.2 மில்லியன் வரை பெற்றனர், டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். கல்வி அமைச்சின் தலையீட்டு திட்டத்தின் பலனால் 48,000 முதலாமாண்டு மாணவர்களால் எழுத படிக்க முடிகிறது. கடையில் ஏற்பட்ட வெடிப்புக்கு செராஸ் பட்டாசு விற்பனையாளர் பொறுப்பேற்பு. கடும் வெப்பம் வறட்சி மார்ச் வரை நீடிக்கும், மெட் மலேசியா அறிவித்தது. தீபகற்ப மலேசியாவில் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகளுக்காக அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமரின் சிறப்பு ஒதுக்கீட்டில் இருந்து 1.7 மில்லியன் ரிங்கெட்டையும், சபா மற்றும் சரவாக்கில் உள்ள அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2.2 மில்லியன் ரிங்கெட்டையும் பெற்றுள்ளனர். 2023ஆம் ஆண்டு முதல் கடந்த ஆண்டு வரை பிரதமரின் சிறப்பு ஒதுக்கீட்டை அவர்கள் பெற்றுள்ளதாக கூட்டரசு பிரதேசத்திற்கான பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா தெரிவித்தார். மலேசியா ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதிக்கான ஒதுக்கீடு கூடுதலான ஒன்றாகும். இந்த ஒதுக்கீட்டின் ஏற்பாடும் விநியோகமும் தற்போதைய கொள்கை மற்றும் அரசாங்கத்தின் இப்போதைய நிதி திறனுக்கு உட்பட்டது என நாடாளுமன்றத்தில் திமர்லோ நாடாளுமன்ற தொகுதியின் பெரிகாத்தான் நேஷனல் உறுப்பினர் சலாமியா மொஹமட் நோர் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளித்த போது ஜலிஹா தெரிவித்தார். மேலும் இந்த ஒதுக்கீடு நாடாளுமன்ற தொகுதியில் மேம்பாட்டை கொண்டுவரும் நோக்கத்திற்காக மட்டும் வழங்கப்படுவதில்லை. பல்வேறு அமைச்சுகள் மற்றும் வட்டார மேம்பாட்டு வாரியம் போன்ற சட்டப்பூர்வ அமைப்புகளிடம் இருந்தும் இதர ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival 26 பிப்ரவரியிலிருந்து 2 March வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், biryani, panipuri, Punjabi sweet, kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என 80% வரை டிஸ்கவுண்டட் விலைகள். Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். Big sale, big discount.
நாட்டில் உள்ள 1,22,062 முதலாமாண்டு மாணவர்களில் இதற்கு முன் படிக்க தெரியாமல் இருந்த 48,000 பேருக்கு இப்போது படிக்க, எழுத மற்றும் எண்ண தெரிந்திருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் கல்வி அமைச்சினால் தொடங்கப்பட்ட தலையீட்டு திட்டத்தின் மூலம் இது சாத்தியமாகியுள்ளது.
இத்திட்டம் எழுத்தறிவு சவால்களை எதிர்கொள்பவர்களை ஆதரிப்பதிலும் அவர்கள் அத்தியாவசிய திறன்களை வளர்த்துக் கொள்வதிலும் ஆசிரியர்களுக்கு உதவுவதாக கல்வி துணை தலைமை இயக்குநர் டாக்டர் ருஸ்மினி கு அமாட் கூறினார். இந்த 48,000 பேரால் இப்போது படிக்க எழுத எண்ண தெரிந்திருப்பதானது இத்திட்டத்தின் நேர்மறையான தாக்கத்திற்கு சான்று என அவர் கூறினார். கூடுதல் ஆதரவு தேவைப்படுபவர்கள் உள்ளிட்ட அனைத்து மாணவர்களுக்கும் சம வாய்ப்புகளை உறுதி செய்வதற்கான அமைச்சின் கடப்பாட்டையும் அவர் வலியுறுத்தினார். கல்வி இடைவெளியை குறைக்க ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் சமூகம் உட்பட அனைத்து தரப்பினரிடமிருந்தும் தொடர்ச்சியான கூட்டு முயற்சிகள் தேவை என்று ருஸ்மினி மேலும் கூறினார். பெர்லிஸ் கங்காரில் மாநில அளவிலான அனாகிதா SPM 2025 திட்டம் தொடங்கப்பட்ட பிறகு செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். இந்த அனாகிதா திட்டமானது நாட்டின் கல்வி முறையை பொருத்தமான, அனைவரையும் அரவணைத்து செல்லும் மற்றும் போட்டித்தன்மை வாய்ந்த ஒன்றாக மாற்றுவதற்கான பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாகும்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
பெருடுவா தேசிய அமேச்சர் கோல்ஃப் தொடர் 2025 போட்டியை சௌஜானா கோல்ஃப் அண்ட் கண்ட்ரி கிளப்பில் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சர் அனாயோ இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். அமேச்சர் கோல்ஃப் வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் அனைத்துலக நிலையில் போட்டியிடவும் முதன்மை தளமாக ஐந்தாவது முறையாக நடைபெறும் இப்போட்டி விளங்குகிறது என அவர் தெரிவித்தார். நமது அமேச்சர் கோல்ஃப் வீரர்கள் அனுபவத்தை பெறுவதற்கும் அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் இறுதியில் அனைத்துலக நிலையில் போட்டியிடுவதற்கும் இந்த முக்கியமான போட்டியை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டாளர்களுக்கு தனது பாராட்டை ஹனாயோ தெரிவித்துக் கொண்டார். அனைத்து 14 மாநிலங்களையும் கூட்டரசு பிரதேசத்தையும் உட்படுத்திய இந்த தேசிய கோல்ஃப் போட்டியின் தொடக்க சுற்று கொத்தா பெர்பாய் கோல்ஃப் அண்ட் கண்ட்ரி கிளப்பில் நடைபெறும். உலக அரங்கில் மலேசியாவை பிரதிநிதிப்பதற்கும் வளர்ந்து வரும் திறமையாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை தயார்படுத்துவதற்கும் இந்த போட்டி சிறந்த தளமாக அமைகிறது. அதே வேளையில் பெருடுவாவின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு போட்டியின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றுகிறது. இந்த ஒத்துழைப்பு மலேசியாவின் விளையாட்டு சமூகத்திற்கு தொடர்ந்து ஆக்கப்பூர்வ பங்கை ஆற்றும் என நம்புவதாக அனாயோ தெரிவித்தார். மலேசியா தற்போது வடகிழக்கு பருவமழையின் இறுதிக்கட்டத்தில் இருப்பதால் இது 2025 மார்ச் நடுப்பகுதியில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை வழக்கத்தை விட வெப்பமாகவும் வறட்சியாகவும் இருக்கும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெத் மலேசியாவின் தலைமை இயக்குநர் மொஹமட் இஷா மொஹமட் அனீப் தெரிவித்தார். குறிப்பாக தீபகற்பத்தின் வடபகுதிகளான பேரா, பஹாங் மற்றும் கிளாந்தான் போன்ற இடங்களில் மேகமூட்டம் மற்றும் மழைப்பொழிவு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நீண்ட காலத்திற்கு மழை இல்லாததால் பகலில் வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் மேல் உயரும். பிப்ரவரி 11ஆம் தேதியன்று 36.1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையுடன் கெடாவின் பாலிங் ஃபெல்டா தொலோய்கானானில் இதுவரை அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகி உள்ளது என்று இன்று வெளியிட்ட அறிக்கையில் முகமது இஷாம் தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி முதல் மே மாதம் வரை இந்த நிலை தொடர்ந்தாலும் இம்முறை 2024ஆம் ஆண்டை போல மோசமாக இருக்காது என்றும் அவர் விளக்கினார். லானினாவின் பாதிப்பு இம்முறை பலவீனமாகவே இருக்கும் என்பதால் கடந்த ஆண்டை விட வெப்பநிலை மோசமாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் வெப்ப அலை மற்றும் புகைமூட்டம் ஏற்படும் சாத்தியம் இருப்பதையும் வானிலைத்துறை எச்சரித்துள்ளது. செராஸில் பட்டாசு விற்பனையாளர் ஒருவர் தனது கடையில் ஏற்பட்ட வெடிப்பிற்கு முழு பொறுப்பேற்பதாக உறுதியளித்துள்ளார். 4 நாட்களுக்கு முன்பு பட்டாசு விற்பனைக்கான தனது அனுமதி காலாவதியாகிவிட்டதாகவும் வெடிப்பு ஏற்பட்ட தினம்தான் கடையை நடத்துவதற்கான கடைசி நாள் என்று அந்த பட்டாசு விற்பனையாளர் ஒப்புக்கொண்டதாக ஊடக தகவல் ஒன்று தெரிவித்தது. வானவெடிகள் மற்றும் பட்டாசுகளை விற்பனை செய்வதற்காக தாம் பெற்றிருந்த போலீஸ் அனுமதி பிப்ரவரி 7ஆம் தேதி காலாவதியாகிவிட்டதை அந்த விற்பனையாளர் தெரிவித்தார். அன்றைய இரவு கடையை மூடுவதாக இருந்தபோது திடீரென தீப்பிடித்ததாக அவர் கூறினார். இந்த தீ விபத்துக்கான சரியான காரணம் தெரியவில்லை என்றாலும் வாகன உரிமையாளர்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள் உட்பட பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையாக இழப்பீடு வழங்குவதோடு இச்சம்பவத்திற்கு தாம் முழு பொறுப்பு ஏற்பதாகவும் உறுதியளித்துள்ளார். சேதமடைந்த வாகனங்களில் டொயோட்டா வெல்ஃபயர் மற்றும் பெருடுவா பேசா ஆகியவை முறையே அவரது மனைவி மற்றும் சகோதரிக்கு சொந்தமானவை. கடந்த ஆண்டு ஏப்ரலில் தான் வெல்ஃபயர் வாங்கியதை அந்த விற்பனையாளர் உறுதிப்படுத்தினார். பட்டாசு கடைக்கு அருகில் இருந்ததால் 5 வாகனங்கள் தீயில் சேதமடைந்தன. சம்பவத்தின் போது வெல்ஃபயர் வாகனத்தை பாதுகாப்பான இடத்திற்கு தனது மனைவி நகர்த்த முயன்றதாகவும், ஆனால் தீ வேகமாக பரவியதால் அதை கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் அந்த வர்த்தகர் தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அங்கு ஜாலான் மஸ்ஜித் நெகிரி சுரங்கத்தில் காருடன் மோதிய மோட்டார் சைக்கிளோட்டி ஒருவர் மரணமடைந்தார். 46 வயதுடைய பெண்மணி ஓட்டி சென்ற காரில் மோதிய பின் 21 வயதுடைய உள்நாட்டு ஆடவர் இறந்தார். அந்த மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த வாகனத்தில் மோதியதாக நம்பப்படுகிறது. நேற்றிரவு மணி 7:30 அளவில் நிகழ்ந்த அந்த விபத்தில் கடுமையாக காயமடைந்த அந்த இளைஞர் பினாங்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் அதிகாலை மணி 1:10 அளவில் மரணமடைந்தார். இந்த விபத்தில் கார் ஓட்டுநர் காயமடையவில்லை. எனினும் அக்காரில் இருந்த 11 வயது பிள்ளை காயமடைந்ததாக பினாங்கு வடகிழக்கு மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Abdul ரோசா மொஹமாட் தெரிவித்தார். இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் விசாரணைக்கு உதவ அருகே உள்ள போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டனர். இந்த விபத்து தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகியது. ஜெம்போலுக்கு அருகே ஜலான் பஹாவ் ரொம்பின் 6வது கிலோமீட்டரில் நேற்றிரவு சுமார் 9 மணி அளவில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் ஐவர் மரணமடைந்தனர். ரொம்பினில் இருந்து பஹாவை நோக்கி 31 வயதுடைய ஆடவர் இதர 3 பயணிகளுடன் பெரோடுவா அக்ஸியா காரை ஓட்டி சென்றபோது இந்த விபத்து ஏற்பட்டதாக ஜெம்போல் மாவட்ட போலீஸ் தலைவர் who Chang ஹோ தெரிவித்தார். சம்பவம் நடந்த இடத்தில் டொயோட்டா மார்க் எக்ஸ் காரை ஓட்டி சென்ற 51 வயதுடைய ஆடவர் எதிரேயுள்ள சாலையில் நுழைந்ததில் பெரோடுவா அக்ஸியாவுடன் மோதி சுழன்றது. அப்போது 43 வயதுடைய ஆடவர் ஓட்டி வந்த ஃபோர்ட் ரேஞ்சர் 4 சக்கர வாகனம் பெரோடுவா அக்ஸியாவின் பின்னால் மோதியது. அந்த விபத்தில் பெரோடுவா அக்ஸியா ஓட்டுநரும் அதிலிருந்த 18 மற்றும் 19 வயதுடைய 2 பயணிகளும் மற்றும் தலை மற்றும் காலில் காயத்திற்குள்ளான டொயோட்டா மார்க் எக்ஸ் ஓட்டுநரும் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே உயிரிழந்தனர். பெரோடுவா அக்ஸியா காரில் அமர்ந்திருந்த 16 வயது பயணி ஒருவர் கோலப்பிலா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது இறந்ததாக who Chang ஹோ தெரிவித்தார். இந்த விபத்தில் ஃபோர்ட் ரேஞ்சர் வாகனத்தின் ஓட்டுநர் காயமடையவில்லை.